அன்னைக்கு ஓட்டு கேட்க மட்டும் எவ்வளவு தகுதியா இருந்தா தூக்கி பிடிச்சிட்டு வராங்களா சார்? இன்னைக்கு நாங்க அந்த நாத்தத்துல கிடக்க வரக்கூடாதா சொல்லுங்க.
இந்த இனிமேல அடுத்த திருப்பி சீமான் தான் ஓட்டு. இந்த ஏரியா எவனும் வர முடியாது. கருப்பு கொடி கட்டி ஆகும்.
கேட்பேன், சிஎம்ஏ வந்தாலும் நான் கேட்பேன். யாரு கேட்காங்களோ இல்லையா, நான் கண்டிப்பா கேட்பேன். ஏன்னா நான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கேன் வெள்ளத்தினால. எங்களை யாரும் வந்து பார்க்க வரல. இன்னும் படுக்க கூட முடியல வீட்டுல எங்களால.
4 நாள் ஆச்சுன்னா இதை அப்புறப்படுத்துறதுக்கு ஆள் இல்லை. தவிச்ச வாய்க்கு தண்ணி தரலாம். மாநகராட்சி சார்பாக குடிக்க தண்ணி ரெடி பண்ணலாம்லாண்ணா. கரண்ட் கொடுக்கலாம், அது சரி, பவர் பாதிப்பு. குடிக்க தண்ணிமான வேனில் கொண்டு வந்து கொடுக்கக்கூடாது. தண்ணி எவ்வளோ நேரம் தான் நாங்கள் தண்ணி காய்ச்சிட்டு அலையுது சொல்லுங்கள். நோய் நொடி ஒரு சாப்பாடு எதுவுமே கிடையாது. தன்னார்வலர்களாக கொடுக்கறத வச்சு தான் வாழுதோம். இல்லாட்டா சாப்பிடுறதுக்கு கூட வழி இல்லை.
அண்ணா சீமான் வந்த பத்தி என்ன நினைக்கிறீங்க?
திமுகவுக்கும் ஏடிஎம்கேக்கும் ஓட்டு போட்டதுக்கு பொண்டாட்டி பிள்ளைகளோட தெருவில் வந்தது மட்டும்தான் மிச்சம். இனிமேலும் மக்கள் திருந்தாட்டா எங்களை நாங்களே தான் சொல்லணும். முடிஞ்சு மக்களை நாங்கள் யாருமே சொல்ல முடியல. ரெண்டு பேர்த்துக்கும் போட்டதுக்கு தான் நாங்கள். எனக்கு 32 வயசாகுது, 17 வருஷம் நான் ஓட்டு போட்டேன். என் பொண்டாட்டி பிள்ளைகளோட இந்த வருஷம் நடு தெருவில் வந்து நிற்கேன். இனிமே நான் மாறணும். தனி மனுஷன் ஒவ்வொருத்தனும் மாறணும், அப்பதான் திருந்தோம்.
போடுவீங்களா நீங்க?
ஆமா.
இது பண்ணாங்க எப்படின்னா ஒண்ணுமே கிடையாது.
ஓட்டு கேட்கலாமா? கண்டிப்பா உங்களுக்கு உதவி செய்ய தான் வந்திருக்காங்க. கண்டிப்பா உங்களுக்கு உதவி செய்வாங்க. சரியா?
சரி சார்.
எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு? உங்களோட மனநிலை என்னங்க?
எங்களுக்கு வீடே இல்லாத மாதிரி நாங்கள் இப்போ தெருவில் நின்ன மாதிரி நின்றுட்டு இருக்கோம். மனநிலை பாதிக்கப்பட்டு இப்போ இருக்க ஒன்றுமே இல்லாமல் எல்லாமே முங்கி போச்சு.
உங்களோட அடிப்படை பொருட்கள்
எல்லாமே இதாயிட்டு, எல்லாமே எதுவுமே கிடையாது.
உங்களை சந்திக்க எல்லாரும் வந்தாங்களா? அவங்கள உதவி செய்ய வந்திருக்காங்க?
ஆமாம், ஒருத்தருமே வரல. இந்த இப்படி தான் நீங்கள் எப்படி கொடுக்கீங்களோ இதை மாதிரி தான் நாங்கள் வாங்கி சாப்பிடுவோம்.
யாரும் வந்திருக்காங்களா?
ஒருத்தருமே வரல.
இல்ல, கவுன்சிலர் எல்லாரும் அவங்களுக்கு எல்லாரும் வந்து உதவி செஞ்சாங்க.
நீங்க ஓட்டு போட்ட கவுன்சிலர் யாரும் வரல.
இங்கே வரவே இல்லை, வரல.
ஆளுங்கட்சி
ஆமா, இந்த மாதிரி இப்படி இந்த மாதிரி கொடுக்கீங்களா இவங்க தான் நீங்கள் தான். ஒருத்தருமே வரல.
வந்து கொடுக்குற யாரும் தெரியுமாமா?
வந்து
கட்சியில இருந்தா வந்து கொடுக்குறாங்க. எந்த அடையாளம் இல்லாம உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஏதாவது கட்சி
ஏதாவது ஸ்டிக்கர் ஏதாவது ஒட்டிருக்காங்களா இல்லையா?
எதுவும் இல்ல. இல்ல, நாம் தமிழர் கட்சியோட சீமான் அவங்க வந்திருக்காங்க.
பிள்ளைங்க தான்
ஆமா, அவங்க தான் சாப்பாடு கீப்பாடு எல்லாமே தராங்க.
கட்சி இந்த கட்சி தான்.
ஆமா,
வந்த ஒரே கட்சி. எந்த சின்னம் இல்லாம உங்களுக்கு
கட்சியில இருந்து இன்னைக்கு சீமான் தான் கொடுத்துருக்காரு.
வேற யாரும் உங்களுக்கு
கொடுக்கல. யார்ட்டையும் வாங்கவும் இல்லை, எங்களை வந்து பார்க்கவும் இல்லை, எதுவுமே கேட்கவும் இல்லை.
அப்புறம் எந்த மந்திரியும் இங்க வரல. எந்த மந்திரியும் ஆளுங்கட்சின்னு வரல. அந்த ரெட்டல கட்சியில யாருமே வரல. மக்களை யாரும் வந்து பார்க்கவும் இல்ல.
திமுக யாரும் வந்தாங்களாமா?
அது ஆளுங்கட்சின்னு சொல்லணும்ல, டீமுக்குன்னு சொல்லணுமா? ஆளுங்கட்சியில இருந்து வந்து பார்க்கல. அந்த எம்எல்ஏ வரல, யாருமே வரல. இந்த உள்ள ஏரியா பரமே தண்ணியில முங்கி
இவங்க வந்து கொடுக்குறாங்க. மேலும் உதவிக்கு வருவாங்க.
ஆமா, எந்த இனிமேல அடுத்த திருப்பி சீமான் தான் ஓட்டு. இந்த ஏரியா எவனும் வர முடியாது. கருப்பு கொடி கட்டி ஆகும்.
சரிம்மா, சரி.
சரிம்மா, ரொம்ப நன்றிமா. சரியா, அடுத்தடுத்து உங்களுக்கு கண்டிப்பா உதவிக்கு வருவாங்க.
எங்க வீடை போய் பார்த்தா நாங்க நிக்கவே முடியாது, அப்படி கிடக்கு.
அப்படியாம்மா?
ஆமா.
இழந்துட்டீங்களாம்மா?
ஆமா, பொருள் பூரா எல்லாம் இழந்துட்டோம். ஒண்ணுமே இல்லாம உடுத்திக்கிற தின்னவங்க வெள்ளம் வந்த அன்னைக்கு உடுத்துனது. அவ்வளவு அந்த பாருங்க.
ஓட்டு போட்ட யாருமே வரல பாத்தீங்களா உங்களுக்கு?
ஒருத்தர் வரல, ஒருத்தர் வரல.
கொடுக்காம கிடக்கு ஒரு வீட்டுல.
அடுத்து உங்களை தேடி வருவாங்கம்மா. எந்த ஓட்டுக்காக இவங்க வரல, உங்களை தேடி கண்டிப்பா வருவாங்கம்மா. எந்த சின்னமும் இல்லாம உங்களை தேடி கண்டிப்பா அடுத்தடுத்து வருவாங்க.
இதுல பாருங்க, உங்களுக்கு எந்த ஸ்டிக்கர் ஒட்டாம கொடுத்துருக்கோம் நாங்க, பாத்தீங்களா?
இல்ல, அங்க வந்தவங்க பூரா அங்கனே நின்னுக்கிறவங்க. இங்க அவங்களுக்கு கார் வர மாட்டேங்குது, கால் வர மாட்டேங்குது.
உங்களுக்காக சென்னையில இருந்து தேடி வந்திருக்காங்க.
அதான் பாய் கொடுக்காங்க, ஒரு போரை கொடுக்காங்க, ஏதாவது கிடைக்கல.
கொடுக்காங்க, மறந்துடாதீங்க கண்டிப்பா.
அதெல்லாம் மறக்க மாட்டோம், நாங்க மறக்கவே மாட்டோம்.
எங்களுக்கு யார் வந்து கொடுத்துருக்கா அப்பதான் சொல்லுங்க. இந்த வீரமணிக்கபுரமே அழிஞ்சு போச்சு. யார் வந்தா? ஓட்டு போட்ட நாங்க, யாரும் வரல. இப்ப அவர் வந்து யாரு வரல, யார் வந்து பார்த்தா சொல்லுங்க பாப்போம். எங்க இடத்துக்கு யார் வந்தா? குமாரவதிக்கு ஒரு ஆள் வரல. நாங்க விடிய விடிய தண்ணியில உட்கார்ந்துகிட்டு இருந்திருக்கோம். யார் வந்தா எங்க வீட்டுக்கு? நாங்க எங்க போய் படுத்து கிடந்திருக்கோம் தெரியுமா? எங்கேயோ போய் படுத்து அனாதையா பிள்ளை குட்டியை வச்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு படுக்க பாய் கூட கிடையாது எங்களுக்கு. இன்னும் யாருமே வந்து பார்க்க வரல. இந்த நிவாரணம்
உங்களை பார்க்க வந்திருக்காங்களே, இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
கண்டிப்பா யார் எங்களை பார்க்க வந்து எங்களுக்கு நல்லா செய்தாங்களோ இன்னும் அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவோம். கண்டிப்பா நான் சொல்லுவேன். எனக்கு தெரிஞ்ச மக்கள்கிட்ட பூரா சொல்லுவேன். நான் பால் கொடுத்தாங்க, சோறு கொடுத்தாங்க, எங்களுக்கு எல்லாம் யாருமே தரல. எங்களுக்கு இவ்வளவு தண்ணி, நாங்க இவ்வளவு தண்ணியில கிடந்து பாதிக்கப்பட்டிருக்கோம். யாருமே எங்களை பார்க்க வரல. எங்க ஆடு மாடு கோழி குஞ்சு அவ்வளவு தண்ணியில போயிட்டு.
ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தீங்கல்ல, அவங்களை கேள்வி
கண்டிப்பா கேட்பேன். கண்டிப்பா இந்த ஊருக்கு வந்தா நான் கேட்பேன்.
யாரும் வரமாட்டாங்க.
கண்டிப்பா.
இதே வேகத்துக்கு கோபத்தையும் தேர்தல்
கண்டிப்பா கண்டிப்பா காட்டுவேன், கண்டிப்பா காட்டுவேன். ஒவ்வொரு வாட்டியும் நான் சொல்லுவேன். என்ன சொல்லுவேன், எங்க கஷ்டத்தை மக்கள் அங்க அவங்க கிட்ட காட்டுங்க. என்ன எங்கேயோ ஒருத்தங்க இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட கொண்டு காட்டுங்க சார். கண்டிப்பா சொல்றேன். எங்களுக்கு இலவசம் வேண்டாம், எதுலயுமே இலவசம் போடாதீங்க. தயவு செய்து உங்களை கையெடுத்து கும்பிடுதேன். மக்களுக்கு நல்லது செய்யுங்க, கஷ்டப்பட்ட மக்களுக்கு செய்யுங்க. நான் என்ன சொல்லுவேன், முதல்ல யாரு ஆளுங்கட்சியில இருந்து வரணும், அந்த பாதிக்கப்பட்டிருக்கிற அந்த வெள்ளத்தை வந்து பார்க்கணும். அன்னைக்கு ஓட்டு கேட்க மட்டும் எவ்வளவு சகுதியா இருந்தா தூக்கி பிடிச்சிட்டு வராங்களா சார்? இன்னைக்கு நாங்க அந்த நாத்தத்துல கிடக்க வரக்கூடாதா சொல்லுங்க? எத்தனை மக்கள் தண்ணியோட போயிருக்காங்க, எத்தனை பிள்ளைகள் பால் இல்லாம பசியில கிடந்திருக்காங்க தெரியுமா?
வருவாங்கம்மா.
கண்டிப்பா
வரல, கவுன்சிலர் வரல, யாருமே வரல சார். எங்க ஏரியாவுக்கு யாருமே வரல.
கவுன்சிலர் உங்க ஏரியா தானே?
2 நாளா நாங்க தண்ணியில இருந்திருக்கோம். 2 நாளா தண்ணியே வடியல.
உங்க தெரு தானே?
எங்க தெரு இந்த ஊரு தான்.
தானே உங்க கவுன்சிலர்? வாரவங்கள மறிக்கி அவங்கள தேடி போய் வீட்டுல
வரட்டுங்க, வரட்டும்.
92ல இதே மாதிரி வந்திருக்குன்னு பெரியவங்க சொல்றாங்க. இப்போ நாங்க வந்ததுக்கு அப்புறம் இப்பதான் வந்திருக்கு.
பாதிப்பு ஏற்பட்ட உடனே யாரும் உங்களுக்கு உதவி?
ஆமா, இஸ்லாமிய நண்பர்கள்லாம் வந்து எங்களுக்கு எல்லா சாப்பாடு எல்லாமே கொடுத்தாங்க, பால் பாக்கெட் எல்லாம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இங்க கவுன்சிலர் வந்து எங்களுக்கு வந்து உதவி செஞ்சு சாப்பாடு எல்லாமே வாங்கி, அதுக்கப்புறம் ஊர் பையங்க இளைஞர்கள் அணி எல்லாருமே சேர்ந்து எங்களுக்கு வந்து எல்லா ஹெல்ப்பும் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பள்ளிக்கூடத்துல படுக்க வைக்கிறது வசதிகள் எல்லாம் செஞ்சு கொடுக்க எல்லாமே பண்ணாங்க.
சென்னையில இருந்து வந்திருக்காங்க நாம் தமிழர் கட்சியோட seeman இவ்வளவு மிகப்பெரிய அளவுல நெல்லை முழுக்க உதவி செய்யறதுக்காக வந்திருக்காங்க.
ஆமா,
உங்களோட கருத்து என்ன? இவங்களோட உதவி செய்யறத பார்த்து உங்களுக்கு என்ன தோணுது?
அதாவது seeman சாரோட நல்ல உள்ளத்துக்கு நன்றி சொல்லிக்கிறோம் முதல்ல. ஆமா, ஆமா,
தமிழ்நாடு முழுக்க இருந்து பொருட்களை இங்க கொண்டு வந்திருக்கிறாங்க மக்களுக்காக. இன்னும் பாதிக்கப்பட்ட பல இடத்துக்கு போறாங்க மக்கள், யாருமே போகாத பல இடங்களுக்கு போறதா இருக்காங்க. கண்டிப்பா நீங்க அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதான்
எல்லாத்துக்குமே செய்யணும் சார், எல்லாத்துக்குமே செய்யணும். நம்மளுக்கு மட்டும் வரக்கூடாது, எல்லா மக்களுக்கும் செய்யணும்.
உங்களுடைய ரொம்ப நன்றி.
ஆமா, அவங்க நம்மள மாதிரி தானே அதுவும் கஷ்டப்படுது.
எல்லாம் கிராமத்தை தேடி தான் போயிருக்காங்க.
இல்ல, நம்மள மாதிரி தான் அவங்களும் கஷ்டப்படுதாங்க. அதனால எல்லா மக்களுக்கும் செய்யணும். நீங்க எல்லாத்துக்கும் நீங்க நல்ல சலுகை செய்யணும்.
கட்சியில இருக்கும்போது எல்லாரும் மாறிடுவாங்க. சார் வந்து இதே உள்ளத்தோட கடைசி வரைக்கும் இருக்கணுங்கிறது எங்களோட வேண்டுகோள். ஆமா,
எல்லா மக்களுக்குமே செஞ்சிருக்காங்க. அதாவது இவங்க எந்த ஆட்சி அதிகாரத்துல இல்ல, இவங்களுக்கு எந்த ஒரு பலமும் கிடையாது. வெறும் மக்களோட பலத்துல தான் இவங்க இவ்வளவு தூரம் செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வேற பின்னாடி யாருமே கிடையாது. வெறும் எளிய மக்களோட எல்லாம் எங்களை மாதிரி பசங்களோட இதை வச்சு அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால அவங்களுக்கு உங்களுடைய ஆதரவு வேணும். அவங்களுக்கு கட்சி அவங்க கொடுக்குற எந்த பொருளும் எந்த ஒரு அடையாளமும் இல்லை.
கண்டிப்பாக.
கட்சியோட அடையாளம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஏதாவது ஒரு அடையாளம் இருக்கா? எந்த ஒரு அடையாளம் இல்லை. கட்சியோட அடையாளம் எதுவுமே கிடையாது, சின்னமும் கிடையாது. இன்னும் நான் சொல்ல போனா யார் கொடுத்தான்னு கூட தெரியாம கொடுத்துட்டு இருக்காங்க. உண்மைதானே? மற்ற கட்சியில இருந்து இப்படி வரும்போது யாராவது இப்படி செஞ்சு நீங்க பாத்துருக்கீங்களா?
இல்ல இல்ல இல்ல, கண்டிப்பாக இது வரைக்கும் எங்களுக்கு வந்து மற்ற கட்சியில தனிப்பட்ட முறையில செய்யல. சார் வந்து விவசாயத்தை பத்தி பேசுறாங்க, செய்யறாங்க. இதே உள்ளத்தோட கடைசி வரைக்கும் இருக்கிறது தான் இருக்கு. மற்றபடி எங்களோட ஆதரவு என்னைக்குமே சாருக்கு இருக்கும். அவங்க பேசுறது வைக்கிறது எல்லாமே யூடியூப்ல எல்லாமே நாங்க பாத்துக்கிட்டு இருக்கோம், கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால கடைசி வரைக்கும் இருக்கோம்.